ThugLife படத்தை தொடர்ந்து simbu அடுத்தடுத்த படங்களில் பிஸியாக இருக்கிறார். தற்போது பார்க்கிங் பட இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கும் புதிய படத்தில் நடிக்க இருப்பது உறுதியானது. படப்பிடிப்பு பணிகளும் தீவிரமாக நடந்து வருகிறது. இதற்கிடையில் பிரபலமான இசையமைப்பாளரிடம் இப்படத்திற்கு இசையமைக்க டேட் கேட்டபோது மறுத்துவிட்டாராம். இதனால் simbu ரொம்ப அப்செட்டில் இருப்பதாக கூறப்படுகிறது. நெருங்கிய நண்பரே இப்படி செய்ததைத்தான் அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையாம். மாநாடு படத்தின் வெற்றிக்கு பிறகு வேல்ஸ் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிக்கும் கொரோனா குமார் படத்தில் நடிப்பதாக கூறப்பட்டது. பின்னர் படத்திலிருந்து simbu விலகினார். மேலும் ஒரு கோடி ரூபாய் சம்பளம் பெற்றுள்ளதாக simbu மேல் வழக்கு பாய்ந்தது. இப்படி simbu நடிக்கும் படங்கள் சர்ச்சை அல்லது வழக்கு என்று நீண்டு கொண்டே இருந்த நேரத்தில் ThugLife படத்தில் கமலுடன் இணைந்து நடிக்க கமிட் ஆனார். அதுவும் அவருக்கு பிடித்த இயக்குனர் மணிரத்னம் இயக்குவதால் நடிக்க சம்மதம் தெரிவித்திருந்தார். ThugLife படத்தின் படப்பிடிப்பு முடிந்து ரிலீஸுக்கு தயாராகி வருகிறது. இந்த படம் வரும் ஜூன் ஐந்தாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த நிலையில் பார்க்கிங் பட இயக்குனர் இயக்கும் S T R forty nine படத்தின் படப்பிடிப்பு சமீபத்தில் தொடங்கியது. இப்படத்தில் மமிதா பைஜு, KayaduLohar, மிருணால் ஆகியோர் நடிப்பதாக கூறப்படுகிறது. டிராகன் படத்தின் வெற்றிக்கு பிறகு KayaduLohar மிகப்பெரிய பட்ஜெட் பெரிய ஸ்டார் படத்தில் நடிக்க கமிட் ஆகியுள்ளார். மமிதா பைஜு, விஜய், தனுஷ், சூர்யா என பட்டியல் நீள்கிறது. படு பிஸியான நடிகையாக மாறிவிட்டார். இப்படத்தில் simbu கல்லூரி வாத்தியாராக நடிப்பதால் எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. மிருணால் simbu காம்பினேஷனும் நல்லா இருக்கும் என கிசுகிசுக்கப்படுகிறது. ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கிய பார்க்கிங் திரைப்படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றது. இப்படத்தின் வெற்றிக்கு பிறகு விக்ரமுடன் இணைந்து ஒரு படத்தையும் இயக்குவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் simbu நடிக்க இருக்கும் படத்தை இயக்குவது உறுதியானதால் simbu வின் ரசிகர்கள் உற்சாகமடைந்தனர். அடுத்தடுத்து லைனப்பில் simbu படங்களை கைவசம் வைத்திருக்கிறார். கல்லூரி, காதல், காமெடி, டிராமா என கலகலப்பாக இருக்கும் படத்திற்கு Aniruth இசையமைத்தால் நன்றாக இருக்கும் என படக்குழு முடிவெடுத்திருக்கிறது. இதற்கு simbu வும் ஓகே சொல்லியிருக்கிறார். இந்த நிலையில் S T R forty nine படத்திற்கு இசையமைக்க அனிருத்திடம் கேட்டபோது முடியாது என மறுத்துவிட்டாராம். கூலி, ஜெயிலர் டூ, நானி படம் என பிஸியாக இருப்பதாக கூறி மறுத்துவிட்டாராம். simbu வின் நெருங்கிய நண்பரான அனிருத்தா இப்படி செய்தது என ஹாலிவுட்டில் கிசுகிசுக்க தொடங்கிவிட்டனர். S T R fifty படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைப்பார் என்பது உறுதியாகிவிட்டது. S T R fifty one படத்திற்கு Aniruth இசையமைக்க கேட்டதற்கும் அதற்கும் மறுத்துவிட்டாராம். காரணம் தெரியாமல் simbu மிகவும் அப்செட்டில் இருக்கிறாராம். இரண்டாயிரத்தி பதினாறில் வெளியான பிரேக்கப் பாடலின் சர்ச்சையால் தான் இசையமைக்க மறுக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. ரஜினிக்கு பிடித்தமான படங்களில் இசையமைத்து நல்ல பெயர் எடுத்து வரும் Aniruth மீண்டும் S T R உடன் இணைந்து சர்ச்சையில் சிக்கிக் கொள்வோம் என்ற பயம் வந்துவிட்டதாம். அதனால்தான் மறுத்துவிட்டார் என்று சினிமா விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். கட்சி சேர ஆல்பம் படத்தின் மூலம் பிரபலமான சாய் அபயங்கர் சூர்யா, விக்ரம் போன்ற பெரிய நடிகர்களின் படங்களில் இசையமைக்க கமிட் ஆகியுள்ளார். தற்போது ஹாலிவுட்டில் Aniruth இல்லாட்டி என்ன, அதான் சாய் இருக்கிறாரே என அந்த பக்கம் தாவ தொடங்கிவிட்டனர். Aniruth மறுத்ததால் S T R forty nine படத்திற்கு சாய் இசையமைக்க இருக்கிறாராம். விரைவில் இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது கைவசம் நான்கு படங்கள் அவரிடம் இருக்கிறது. அவரும் இசையில் பெரிய புரட்சியை ஏற்படுத்துவார் என்று நம்பப்படுகிறது.